வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டில் நூறு கர்ப்பிணி பெண்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் சீர்வரிசை வழங்கினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த கிழக்குமேடு தனியார் திருமண மண்டபத்தில் நூறு கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் சீர்வரிசை வழங்கி ஆசீர்வாதம் செய்தார். சேத்துப்பட்டு அடுத்த கிழக்குமேடு ராணி மகாலில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் சேத்துப்பட்டு ஒன்றியத்தில் உள்ள நூறு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் சுதாமுருகன் தலைமை வகித்தார். குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் கண்ணகி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். நூறு கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசையுடன் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தி அட்சதை தூவி வாழ்த்தினார். அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் திமுக நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், பெரணமல்லூர் எம் டி மனோகரன், ஆத்மா திட்ட இயக்குனர் மணிமாறன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் முருகையன், திமுக ஒன்றிய துணை செயலாளர் ராஜசிம்மன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சரவணன், கதிரவன், மேற்பார்வையாளர்கள் பவானி, விஜயா, கண்ணம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.